My திக் ஹூன்
திக்கோன் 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 மே துக்கு திக்கோன்
திக்கூன் मैं तिक्कून समझ नहीं बेटा, आप कैसे हो?
கைசே ஹோ பகுத் அச்சா.
बहुत अच्छा बेटा.
தீபக் வாங்க வாங்க தங்கம் வாங்க தங்கம்.
தீபக் வாங்க வாங்க தங்க வாங்க. ஹாய்.
ஜானி குழந்தைங்கள நீங்கள் கூப்பிடுறீங்க, கொஞ்சுறீங்க.
இவ்வளோ குழந்தைகளை நீங்கள் கொஞ்சுறீங்க கொஞ்சுறீங்க கொஞ்சுறீங்க.
இருங்க தங்கம் வரேன்.
இருக்க இருக்க படிச்சுக்கிறேன்.
உங்களை ரெண்டு பேரையும் சாமி தங்கம்னு சொல்கிற என் சாமி தங்கம் அக்கா உங்களுக்கு இருக்கேன்.
சாமி தங்கம்னு சொல்கிற என் சாமி தங்கம் அக்கா உங்களுக்கு இருக்கே இனிமே தாய் போல்.
இனிமே தான் இனி சந்தோஷங்க சந்தோ சந்தோஷங்க.
ஜானகிமா சந்தோஷங்க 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 சந்தோஷம்.
வாழ் வாழ்த்த வயதில் எங்களை எங்க நாங்கள் வணங்குகிறோம் வணங்குகிறோம் நாங்கள்.
நன்றி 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 நன்றி, ரொம்ப நன்றி. அப்பா உங்களுக்கு கோவிலில் பரிவட்டம் கட்டிட்டு டைரக்ட் டெக்கரேட் லைவ் வா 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 வந்தாங்க போல.
பரிவட்டம் கட்டிட்டு வந்தாங்க போல.
வல்ராஜ் கட்டு.
க வாங்க கர்ணன் வாங்க.
கண்ணன் கர்ணன் கர்ணன் வாங்குங்க. அப்பா அம்மா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்பா அம்மா உங்களுக்கு லைக் போட்டாச்சு.
லைக் போட்டாச்சு. அப்போ சாப்பிட்டீங்களா?
அம்மா அப்பா சாப்பிட்டீங்களா? அப்பா அம்மா ரொம்ப உடம்பு உடம்பு எல்லாம் நல்லா நல்லா இருக்குங்கண்ணு நல்லா இருக்குங்கண்ணு சந்தோஷங்கண்ணு.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்ட சந்தோஷம் சந்தோஷம். கர்ணன் கர்ணன் சந்தோஷம்.
ஆஃப்டர் that பன்னெண்டு டேஸ் விட்டுருவாங்களா பிரதர்? ஹாய் தாத்தா பாட்டி வணக்கம்.
விடக்கூடாது விடக்கூடாது. முத்துப்பாண்டி வாங்க வாங்க தங்கம் வாங்க தங்கம்.
வாங்க வாங்க முத்துப்பாண்டி கண்ணு வாங்க. நேகா சூசன் ஹாய் அம்மாப்பா வாங்க தங்க வாங்க தங்க.
நேகா வாங்க வாங்க கண்ணு. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சுங்க கண்ணு.
சாப்பிட்டீங்களா அம்மாப்பா? நேகா சாப்பிட்டங்கண்ணு.
வித்யா சிஸ்டர் என்ன
வித்யா சிஸ்டர் என்ன சார்பாக ரெண்டு அடிதான்
எனக்கு ஃபைன் போட்டாங்க.
அடி அடிதான் எனக்கு ஃபைன் போட்டாங்க பாண்டிச்சேரி கவர்மெண்ட்.
அடிச்சிட்டேன். ரெண்டு அடிச்சு ரெண்டு அடி ரெண்டு அடி போட்டிங்களா?
ரெண்டு அடிச்சிட்டிங்களா? அடி போட்டிங்களா? சரி சரி சரி.
உங்களுக்கு ஃபைன் போட்டாங்களா? இதுக்கு கூட ஃபைன் போடுவாங்களா? நல்லா குத்துறதுட்டு போட்டு பேசுறீங்க.
நீங்கள் நல்லா ஹிந்தி பேசுகிறீங்க. எனக்கு ஹிந்தி மராத்தி குஜராத் எழுதவும் படிக்கவும் தெரியுங்களா உமர்?
எனக்கு ஹிந்தி மராத்தி குஜராத்தி அப்படிங்களா கண்ணே? உமர் சந்தோஷம் சந்தோஷங்க தாகா.
சும்மா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தோடா தொட மாலை கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். பன்னெண்டு டேஸுக்கு அப்புறம் ஜெயில் சிஸ்டர் கஸ்டடியில் எடுத்திருப்பாங்க பன்னெண்டு நாள்.
சிக்கு அப்புறம் ஜெயில் சிஸ்டர். Okay okay. ஜானகி மதம் ராதா மோஜில் எப்படி
மோஜில் எப்படி வர வேண்டும்? மோஜுக்குன்னு Moj Moj app
Moj ஆப்பு அண்ணா அவங்க மூத்தவங்க.
Moj app download பண்ணுங்க. டவுன்லோடு பண்ணிவிட்டு அந்த ஃபோன் நம்பர் கொடுத்தால ரெடி பண்ணி உள்ளே வந்துட்டீங்கன்னா ஜேஎல்எம்எஸ் ஆண்டர் ஸ்கோர் த்ரீன்னு போட்டிங்கன்னா நம்ம நம்ம சேனலுக்கு வந்துடலாம்.
வாங்க மாதேஸ்வரன் வரன் வாங்க தங்க வாங்க தங்க.
ராம் brother வணக்கம் வணக்கம்.
Good night good night sweet heart அம்மா அப்பா சந்தோஷம் சந்தோஷங்க தங்க.
Good night sweet what அம்மா. மாதேஸ்வரன் வாங்க வாங்க தங்க.
ராம்குமார் வணக்கம். பாக் பால்ராஜ்
பால்ராஜ் வணக்கம் பால்ராஜ். என்னாலும் அடித்த அடித்த தோலை
ஜே ஜான்ஸ் ஜோ
தோலை உரிச்சிருவேன்.
என்னெல்லாம் அடிச்ச தோலை உரிச்சு உரிச்சிருவேன்.
அடித்தா தோலை உரிச்சிருவேன். டியர் ஜோன்ஸ் என்ன கண்ணு சொல்கிறீங்க?
எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம் தங்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறோம் நல்லா இருக்கிறோம் நல்லா இருக்கிறோம் நல்லா இருக்கிறோம். ஐயா நல்லா இருக்கீங்களா?
அப்பா அம்மா ரெண்டு பேரும் அழகு. அப்பா பொண்ணு
திருமலைராஜன் அப்பா பொண்ணு அப்பா அம்மா ரெண்டு பேரும் அழகு. சந்தோஷங்கன்னு.
ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா? அம்மாவை மதியம் பார்த்தேன்.
அப்படிங்க வாழ நினைத்த பாடலை கேட்டேன் ஐயா ரொம்ப நல்லா இருந்தது ஐயா.
வாழ வாழ பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது ஐயா. மீண்டும் எனக்காக ஒரு வரி பாடவும் மதுரையிலிருந்து.
மீண்டும் எனக்காக ஒரு வரி பாடவும் மதுரையிலிருந்து. வாழ நினைத்தால் வாழலாம் வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும் ஆசை இருந்தால் நீந்தி
வழியா லீலா தங்கம் நீ நல்லா நல்ல பெற சாமி தம்பி. நீங்கள் தங்கம் சீக்கிரமாக உங்கள் கஷ்டமெல்லாம் முடி
உங்களுக்கு கஷ்டம் இல்லை, முடிஞ்சிருமா?
இல்
சந்தோஷமுங்க, சந்தோஷமுங்க, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் ஜானிம்மா. நல்லது நல்லது. ம்.
சந்தோஷங்க.
Radhakrishnan bike me mechanic bro.
Lakshman bike mechanic bro. Janaki Janaki அக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.
இப்போ தான் ராம் பிரதர் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு.
இப்பதான் ராம் பிரதர் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
கண்டிப்பாக லாக்அப்பில் போடணும் இந்த மாதிரி ஆளுகளை எல்லாம்.
கண்டிப்பா லாக்கில் போடணும் மாதிரி ஆளுகளை. ஆமா ஆமா. அம்மா அப்பா எப்படி இருக்கீங்க?
அம்மா அப்பா எப்படி இருக்கீங்க?
வாங்க சகாயராஜ், உங்களை நானும் தேடிட்டு அப்பா.
சாப்பிட்டீங்களா? சகாயராஜ் வாங்க. ரொம்ப நேரம் தேடினா அம்மா அப்பாவை காணோம். கடை பத்தே காலுக்கு தான் வந்துங்கண்ணு நாங்கள்.
தங்கம் கொஞ்சம். ஆமாங்க கண்ணு. ஆ, மணி சதீஷ் மணி மணி சதீஷ்.
அப்பா என் மனைவிக்கு உங்களோடு பேச வேண்டும் என்ற ஆசை. என் மனைவி பேர் பிரியா கண்ணு.
பிரியா கண்ணு, நல்லா இருக்கீங்களா தங்கம்?
வாங்க மனுஷன் பிரியா கண்ணு வாங்க. எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா கண்ணு?
தங்கம் எப்படி இருக்கிறீங்க கண்ணு?
நல்லா இருக்கீங்களா? எங்களுடைய ஆசீர்வாதங்கள் வாழ்த்துக்கள் வாழ்க கண்ணு.
வாதங்கள் பிரியா கண்ணு, மணிக்கண்ணுக்கு எங்களுடைய ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள், வாழ்வளமுடன்.
டூ you know Telugu? తెలుసు తెలుసు తెలుగు తెలుసు. విచ్చు ఆర్కిరాలా తెలుసు.
விஷ்ணு விஷ்ணு அப்பா நீங்க எப்படி ஹிந்தி கத்துக்கிட்டீங்க?
ఎలా ఉన్నారు? బాగున్నారా? బాగున్నారా?
செம்மையா பேசுறீங்களே. செல்வ பாண்டியன் அவர் படிச்சாருங்க கண்ணு.
தங்க நான் ஹிந்தி படிச்சுக்கின்னு எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலே பிராத்மிக் பிராத்மிக் பரீட்சை எழுதி நூற்றுக்கு தொண்ணூறு, தமிழ்நாட்டிலே செகண்டுக்குன்னு நான்.
டேரக்ட் ஜோனஸ் டேர் டே ஜோனஸ் யாரோ கமெண்ட்ல சொன்னாங்க போலீஸ் அடிச்சான்னு, நான் அதுதான் நோச்சிரன்னு சொன்னேன் ஐயா.
யாரோ கமெண்ட்ல சொன்னாங்க போலீஸ் அடிச்சாங்கன்னு, அதான் தோலை உரிச்சு போலீஸ் அதுக்கு சொன்னீங்களா கண்ணு? அது கண்ணு
அது தங்கம், அது ஒரு ப- பாவங்க கண்ணு.
அது அந்த அதான் அந்த ஒரு ப பாண்டிச்சேரியில் ஒரு கேஸ் நடந்திருக்குன்னு, அதை சின்ன பிள்ளைய ப பாலியல் பலாத்காரம் பண்ணிக்கிறாங்க. அந்த அந்த அக்யூஸ்ட.